Hi friends, welcome to D three channel. இன்றைக்கி வந்து உடல் சூட்டை குறைக்கிற வெந்தயக்களி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இது பண்ணுறதுக்காக நான் வந்து ஐம்பது கிராம் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேங்க. அந்த ஐம்பது கிராம் வெந்தயத்தை வந்து நல்லா கழுவிருக்கேங்க. த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா கழுவி அதை வந்து ஊற வச்சுருக்கேங்க. எவ்வளோ நேரம் ஊற வச்சுருக்கேன்னா இதை வந்து ஆறு மணி நேரம் வந்து ஊற வச்சுருக்கேங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பார்க்குறது வந்து அந்த ஆறு மணி நேரம் ஊற வச்ச வெந்தயங்க. வெந்தயம் வந்து நமக்கு நல்லா ஊறிடுச்சிங்க. ஸோ இந்த வெந்தயக்களி பண்ணுறதுக்காக அரிசி வந்து நம்ம வந்து எடுத்திருக்கோங்க. இந்த அரிசி வந்து எவ்வளோ எடுத்திருக்கோன்னா ஐம்பது கிராம் வெந்தயத்துக்கு இரநூறு கிராம் வந்து புழுங்கல் அரிசி எடுத்திருக்கோங்க. நான் வந்து நம்ம ரெகுலராக வந்து சமைக்கிற சாப்பாட்டு அரிசி தாங்க எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். அதையும் வந்து நல்லா கழுவிட்டு ஸோ இந்த அரிசியை வந்து நாலு மணி நேரம் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது அந்த ஊற வச்ச அரிசி தாங்க. இன்கேஸ் வந்து உங்களுக்கு சாப்பாட்டு அரிசிக்கு பதிலாக இட்லி அரிசி நீங்கள் யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. அதுவும் வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. ஸோ இது ரெண்டையுமே வந்து நம்ம நல்லா கழுவி ஊற வச்சாச்சுங்க. இப்போ வந்து வெந்தயத்தில் வந்து தண்ணியை மட்டும் தனியாக வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாங்க. வச்சுட்டு வெந்தயத்தை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். ஸோ அந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. அந்த தண்ணியை வந்து நம்ம அரைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்தாச்சுங்க. இந்த மிக்சி ஜாரில் தண்ணியை வந்து நம்ம தனியாக வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வெந்தயத்தை மட்டும் போட்டுடலாங்க. ஸோ வெந்தயம் வந்து நல்லா பொங்கி வருங்க. எப்படி வந்து நமக்கு உளுந்து வந்து நம்ம அரைக்க அரைக்க வந்து எப்படி பொங்கி வருமோ அதே மாதிரி வெந்தயமும் வந்து நல்லா வந்து பொங்கி வருங்க. ஃபஸ்ட்டு வந்து எம்டியாக வந்து அப்படியே வந்து தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு ஓட்டு ஓட்டி விட்ருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது பண்ணிங்கன்னா நல்லா பொங்கி வரும். அதே மாதிரி டூ டைம்ஸ் லைட்டாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா சூப்பராக வந்துருங்க. ஸோ நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ நான் அரைச்சிட்டு எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேங்க. ஸோ வெந்தயம் வந்து எந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஸோ அந்த வெந்தயத்தை வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டோன்னே பார்த்துருப்பீங்க அதோட குவான்டிட்டி எவ்வளோ இருந்ததுன்னு. இப்போ வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஸோ நம்ம அரைக்க அரைக்க வந்து நல்லா வந்து உப்பி வருங்க. ஸோ எதில் வந்து நமக்கு வந்து களி செய்ய போகிறோமோ அந்த ஏனத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அதில் வந்து நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்த வெந்தயத்தை வந்து ஊற்றிடலாங்க. ஸோ நான் வந்து நல்லா கட்டி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ஐம்பது கிராம் வெந்தயம் தாங்க. ஆனால் எந்த அளவுக்கு வந்து உபரியாகி வந்திருக்கு பாருங்க. மாவு வந்து அந்த அளவுக்கு உபரியாகி இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து அதே மிக்சி ஜாரில் தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அரிசி போட்டுடலாங்க. போட்டு அரிசியும் வந்து நல்லா வந்து மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ வந்து அரிசியை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதையும் வந்து ஆல்ரெடி நம்ம வெந்தயத்தை ஊற்றினா அதே பாத்திரத்தில் ஊற்றிடலாம். ஸோ அதை வந்து இப்போ ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டு ரெண்டையுமே வந்து நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அதாவது வெந்தயம் அரைச்சதையும் அரிசியும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் கரண்டி வேணும்னாலும் கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கை யூஸ் பண்ணி தாங்க மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ கையை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து ரெண்டு ரெண்டு மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்கேஸ் வந்து நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா ரெண்டையுமே வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் மிக்சியில் அரைச்சனால ஒன் பை ஒன்னாக வந்து அரைச்சி அதை ரெண்டையும் வந்து நல்லா கலக்கி விட்டுக்கிட்டேன்.
ஸோ இப்போ வந்து ஒன் பிஞ்ச் ஆஃப் வந்து உப்பு வந்து நம்ம போட்டுக்கலாங்க. லைட்டாக ஒரு பிஞ்ச் தாங்க, ரொம்ப அதிகமாக போட வேணாம். நமக்கு வந்து என்னென்னா அந்த ஸ்வீட்னஸ் வந்து நல்லா தூக்கி கொடுக்குங்க. ஸோ அதுக்காக வந்து கொஞ்சமாக நம்ம வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறோங்க. ஸோ போட்டு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து எவ்வளோ தண்ணியாக கரைக்க முடியுமோ நல்லா டைலூட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் ஸ்டவ்வில் வச்சோடனே வந்து நல்லா என்ன செய்யணும், ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நல்லா வந்து தண்ணியாக கரைச்சி வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும் நான் எந்த அளவுக்கு வந்து தண்ணியாக கரைச்சி எடுத்திருக்கேன்னு. ஸோ இந்த அளவுக்கு வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் வந்து நான் வந்து உருண்டை வெல்லம் வந்து எடுத்திருக்கேங்க. உருண்டை வெல்லம் எவ்வளோ எடுத்திருக்கேன்னா முந்நூறு கிராம் வெல்லம் எடுத்து அதை வந்து நான் வந்து உடச்சி வச்சுருக்கேங்க. ஸோ நீங்கள் எதில் வந்து மெஷர் பண்ணுறீங்களோ அதில் வந்து ஒன்றரை கப்பு வந்து வெல்லம் வந்து எடுத்துருக்கோங்க. அதாவது கால் பங்கு வந்து வெந்தயம், ஒரு பங்கு வந்து அரிசி, ஒன்றரை பங்கு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டி சேர்த்திங்கனாலும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நான் ஆனால் வந்து வெல்லம் தாங்க இதில் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளேம் வந்து கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணதுலேயே வந்து ஃப்ளேம் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம வந்து ஃப்ளேம் வந்து குறைச்சிக்கலாம். ஸோ இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு எப்போல்லாம் வந்து டைம் இருக்கோ அப்போல்லாம் வந்து செஞ்சு கொடுங்க. இன்னொன்று, வெந்தயம் வந்து கசப்புன்னு நினைக்காதீங்க. கசப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து அடிக்கடி வந்து பண்ணுவீங்கங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். அட் the same time உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இதை மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லதுங்க. ஸ்டவ்வில் வச்சதுக்கப்புறம் வந்து கையெடுக்காமல் வந்து கிளறிக்கிட்டே இருங்க. ஏன்னா லைட்டாக வந்து அடியில் வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் ஃப்ளேமை வந்து குறைச்சிக்கோங்க. ஸோ வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் வந்து ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமும் வேண்டாம், ரொம்ப ஹையாகவும் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கையெடுக்காமல் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காதீங்க. ஜஸ்ட்டு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா வந்து என்ன செஞ்சிடும்னா கட்டி கட்டியாக சேர்ற மாதிரி ஆயிருங்க. அட் the same time வந்து அடி பிடிக்கவும் ஆரம்பிச்சிடும். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு வந்து வெந்து வர ஸ்டேஜ் ஆயிடுச்சிங்க. ஸோ இது வெந்துருச்சான்னு எப்படி பார்க்குறதுனா, கையில் வந்து தண்ணி நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் அந்த மாதிரி இருக்கணுங்க. ஸோ அப்படி இருந்ததுன்னா கையில் ஒட்டலைன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. ஸோ வெந்ததுக்கு அப்புறம் ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து பொடிச்சு வச்ச வெல்லம் இருக்குல்ல, அந்த வெல்லத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாங்க. ஸோ வெல்லத்தை வந்து நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் போட்டு அதை மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து வெல்லம் சேர்க்கலாங்க. இல்லைன்னா என்ன ஆகும்னா வெல்லம் வந்து கரையாமல் நமக்கு அங்கங்கே நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது ஹீட்லேயே வந்து ஆல்ரெடி நல்லா உருகிடும். இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா நம்ம கிளறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ மறுபடியும் வந்து கொஞ்சம் வெல்லம் சேர்த்தாச்சுங்க. சேர்த்ததுக்கப்புறம் கிளறுங்க. கிளறும் போது பார்த்து பொறுமையாக கிளறுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த வெல்லம் வந்து உருகுனதுக்கப்புறம் மறுபடியும் வந்து வெல்லம் சேர்க்கலாங்க.
ஸோ நம்ம சொன்ன ரேஷியோ வந்து கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் வெல்லம் வந்து நல்லா வந்து உருகிடுச்சிங்க. ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கையெடுக்காமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணுறோங்க. ஸோ ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லெண்ணெயிலே செய்யுங்க. ஸோ அதுதான் வந்து நமக்கு ஹெல்த் வைஸாகவும் ரொம்ப நல்லதுங்க. ஸோ இப்போ வந்து ஐம்பது கிராமே வந்து மொத்தமாக ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றிட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் வந்து லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும் போது மறுபடியும் கொஞ்சம் ஆட் பண்ணலாங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து சுட சுட வந்து களி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப வந்து கட்டியாகவும் இருக்காது. ஸோ அப்படியே நாக்கில் வச்சோன்னே அப்படியே வழுக்கிட்டு போகுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க.
இப்போ நமக்கு சூப்பரான வெந்தயக்களி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் D three channel subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.